வாட்ஸ்அப்பில் ஆதார் கார்டு பான் கார்டு டவுன்லோட் செய்வது எப்படி சிம்பிள் ஸ்டெப்ஸ் இந்தியாவில் முக்கியமான ஆவணங்கள் என்றால் ஆதார் கார்டு பான் கார்டு ஆகிய இரண்டும் தான் இவை இரண்டும் இல்லாத சேவைகளே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும் வங்கிகளில் பண பரிவர்த்தனை செய்வதற்கு ஐடிஆர் தாக்கல் செய்வதற்கு மற்றும் இதர அரசாங்க திட்டங்களில் பலன் பெறுவதற்கு என பலவற்றுக்கும் இந்த இரண்டு ஆவணங்கள் முதன்மை ஆவணங்களாக தேவைப்படுகிறது எனவே தேவைப்படும் இடங்களுக்கு எல்லாம் கையில் பான் கார்டு மற்றும் ஆதார் கார்டை எடுத்து செல்ல முடியாது இதற்காகத்தான் இவற்றை ஆன்லைனில் டவுன்லோட் செய்யும் சேவையை அரசும் வழங்குகிறது ஆன்லைனில் இந்த ஆவணங்களை டவுன்லோட் செய்ய முடியும் என்று பலருக்கும் தெரிந்திருக்கும் ஆனால் வாட்ஸ்அப்பிலும் உங்களால் ஆதார் கார்டு மற்றும் பான் கார்டை டவுன்லோட் செய்ய முடியும் என்பது தெரியுமா இந்த பதிவில் அது குறித்து பார்ப்போம் ஆதார் கார்டு மற்றும் பான் கார்டை வாட்ஸ்அப்பில் டவுன்லோட் செய்வது எப்படி அதற்கு முதலில் மை கோவ் வாட்ஸ்அப் ஹெல்ப் லைன் நம்பரை மொபைலில் சேவ் செய்ய வேண்டும் பின்பு சேவ் செய்யப்பட்ட நம்பருக்கு ஹாய் என்று மெசேஜ் அனுப்பவும் நீங்கள் மெசேஜ் அனுப்பியவுடன் நமஸ்தே என்று தொடங்கக்கூடிய ஆட்டோமேட்டிக் மெசேஜ் உங்களுக்கு அனுப்பப்படும் இந்த மெசேஜின் இறுதியில் இரண்டு சர்வீஸ்கள் கொடுக்கப்பட்டிருக்கும் அதன் பின் வாட்ஸ்அப்பில் இந்த நம்பரை எளிதாக கண்டுபிடிக்க முடியும் ஒன்று காவின் சர்வீசஸ் மற்றொன்று டிகிலாக்கர் சர்வீசஸ் உங்கள் போனின் டெய்லர் அப்ளிகேஷனுக்கு சென்று ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்று மூன்று ஒன்று ஐந்து ஒன்று ஐந்து ஒன்று ஐந்து என்ற நம்பரை மை கோவ் அல்லது டிகிலாக்கர் என்ற பெயரில் சேவ் செய்யவும் அதில் டிகிலாக்கர் சர்வீசஸ் என்பதை தேர்ந்தெடுக்கவும் பிறகு உங்களிடம் டிகிலாக்கர் கணக்கு இருக்கிறதா என்ற கேள்வி கேட்கப்படும் அதற்கு ஆம் அல்லது இல்லை என்ற பதிலை தேர்வு செய்யுங்கள் மேலும் உங்கள் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணுக்கு ஓடிபி அனுப்பப்படும் இலக்க ஆதார் நம்பரை என்டர் செய்ய வேண்டும் உங்களிடம் டிஜிலாக்கர் கணக்கு இருந்தாலும் இந்த ஸ்டெப்ஸ்களை நீங்கள் பின்பற்ற வேண்டும் உங்கள் மொபைல் நம்பருக்கு பெறப்பட்ட ஐ என்டர் செய்யவும் அதன் பிறகு நீங்கள் டிஜிலாக்கரில் சேமித்த ஆவணங்களை டவுன்லோட் செய்து கொள்ளலாம் காரணமாக ஆதார் கார்டு பான் கார்டு மார்க் சீட் லைசன்ஸ் போன்ற அனைத்து ஆவணங்களையும் டவுன்லோட் செய்யலாம் டிஜிலாக்கர் அரசாங்கத்தின் அதிகாரப்பூர்வ வாட்ஸ் அப்சாட்பாட் என்பதால் பாதுகாப்பு குறித்த அச்சம் உங்களுக்கு தேவையில்லை டிஜிட்டல் இந்தியா திட்டத்தின் கீழ் அனைத்தையும் டிஜிட்டல் மையமாக்கும் முயற்சியின் ஒரு பகுதியாக இது போன்ற அம்சங்கள் இந்திய குடிமக்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது இதனால் பான் கார்டு மற்றும் ஆதார் கார்டு டவுன்லோட் செய்வதற்கான இணையதளங்களுக்கு சென்று லாகின் செய்து அதன் பின் டவுன்லோட் செய்வதற்கு பதிலாக எளிதில் நான்கு ஐந்து கிளிக்கிகள் மூலம் எளிதில் டவுன்லோட் செய்யலாம் இது வயதானவர்களுக்கும் உதவிதரமானதாக இருக்கும்